Welcome to Raja Spoken World channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் last என்ற இந்த வார்த்தைக்கு உண்டான பல அர்த்தங்கள் பார்க்க இருக்கிறோம். இதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது, பட் ஒரு சில இம்பார்ட்டண்ட் மீனிங்ஸ் மட்டும் நம்ம பார்க்க இருக்கிறோம். Okay, so really useful word. இந்த வேர்டுக்கு உண்டான அந்த அர்த்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த last என்ற வேர்டுக்கு கடைசி மற்றும் இறுதியான என்ற அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த அர்த்தங்களில் இந்த சென்டென்ஸை நம்ம வந்து பார்த்துடலாம். கடைசியில் அல்லது இறுதியில் அப்படி கூட நம்ம சொல்லலாம். இதுக்கு இங்கிலீஷில் என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா at the end. Okay, at the end. இது ரெண்டு சென்டென்ஸில் பாருங்கள். Look at the first sentence. December is the last month of the year. அதாவது டிசம்பர் மாதங்கிறது வருடத்தினுடைய கடைசி மாதமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். ஸோ கடைசி என்ற அர்த்தத்தில் இந்த last என்ற வேர்டை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். Look at the second sentence. Sit in the last row. அதாவது கடைசி வரிசையில் அல்லது இறுதி வரிசையில் அமரவும் அப்படிங்கிறது அர்த்தம். இரண்டாவதாக பாருங்கள், last என்ற வேர்டு சென்ற அல்லது கடந்த என்ற அர்த்தங்களில் பயன்படுத்தப்படுது. இதுக்கு இங்கிலீஷில் மீனிங் என்னென்னு பாருங்கள். இந்த மீனிங்கில், அதாவது இங்கிலீஷில் இந்த மீனிங்கில் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். The past that is nearest to the present. இப்போ இருக்கக்கூடிய நிகழ்காலத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இறந்த காலத்தை குறிப்பிடுவதற்கு இந்த last என்ற வேர்ட் பயன்படுது. சென்டென்ஸில் பார்த்துடலாம். Look at the first sentence. I met him last week. கடந்த வாரம் அல்லது சென்ற வாரம் நான் அவனை சந்தித்தேன் அப்படிங்கிறது தான் இந்த வாக்கியத்திற்குண்டான Tamil அர்த்தம். Let us move on to the next example. We watched a movie last night. We watched a movie last night. என்ன அர்த்தம்? சென்ற இரவு அல்லது கடந்த இரவு நாங்கள் ஒரு படம் பார்த்தோம் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான Tamil அர்த்தம். ஓகே, ஸோ last என்ற இந்த வேர்ட் சென்ற அல்லது கடந்த என்ற அர்த்தங்கள்லையும் பயன்படுகிறது. Dear friends, this is what the most important meaning of this word last. இந்த லாஸ்டோடைய மிக முக்கியமான அர்த்தம் இதுதான். நீடித்திரு என்ற அர்த்தத்தில் இதை பயன்படுத்துகிறோம், அல்லது ஒரு கால அளவுக்கு தொடர்வது என்ற அர்த்தத்திலையும் இந்த last என்ற வேர்டை பயன்படுத்துகிறோம். இதுக்கு இங்கிலீஷில் என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா to continue for a period of time. Okay, இது ரெண்டு சென்டென்சஸில் நாம் பார்த்துடலாம். Look at the first sentence. The exam last three hours. தேர்வு மூன்று மணி நேரங்கள் நீடிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த சென்டென்ஸ்க்கு உண்டான Tamil அர்த்தம். இங்கே லாஸ்ட்டோட ஏன் எஸ் சேர்த்துருக்கோம் அப்படின்னா the exam அப்படிங்கிறது தேர்ட் பர்சன் சிங்குலர், அப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் வேர்போட எஸ் சேர்க்கணும் அப்படிங்கிறது rule. So here the word last is used in simple present tense. இதை வந்து ஒரு வெர்பாக பயன்படுத்தியிருக்கோம். அடுத்த சென்டென்ஸில் பாருங்கள். The fight between the army and terrorists lasted for four hours. அதாவது ஒரு படைக்கும் அல்லது இராணுவத்திற்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையில் நடந்த சண்டை நான்கு மணி நேரமாக நீடித்தது அப்படிங்கிறதான் இதுக்கு உண்டான Tamil அர்த்தம். இங்கே last என்ற வேர்டை பாஸ்ட் டென்ஸில் பயன்படுத்தியிருக்கோம், அதாவது ஒரு வினை சொல்லாக பயன்படுத்தியிருக்கோம். லாஸ்டோடைய past tense lasted. Okay, that's it. I hope this video is going to be very useful to improve your spoken English. Thank you for watching.